வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்று உனக்கான ஒரு சரியான முடிவினை சொல்லவே உன்னிடம் வந்திருக்கின்றேன். இப்போது நீ எடுக்கும் முயற்சியை பின்னோக்கி நகர்த்தாதே. இப்போது நடக்கும் நிகழ்வுகளும் உன் மனதில் இருக்கும் இத்தனை குழப்பங்களும் சில உலகியல் நடைமுறைகளை உனக்கு புரிய வைப்பதற்கு நான் நிகழ்த்தும் ஒரு விளையாட்டுதான் செல்லமே. அதில்தான் இப்போது நீ உள்ளாய். அதில் போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். ஒவ்வொரு முறை நீ கீழே விழ நேரிடும் பொழுதெல்லாம் ஒரு கன்று தன் தாய் பசுவை தேடுவதை போன்று அப்பா என்று என்னையே நீ தேடி வந்து இன்று என் குழந்தையாகவே நீடித்து விட்டாய். இருப்பினும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனமும் கலங்கதான் செய்கிறது. வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. இதுதான் நிதர்சனம், இதுதான் இப்படிதான் நடக்கும். முதலில் ஒன்றை புரிந்து கொள். வாழ்வில் நிலை உள்ளவை என ஒன்றுமே கிடையாது. மாறும் செல்லமே, இந்த நிலையும் நிச்சயம் மாறும். வாழ்க்கையில் அதிகப்படியான சோதனைகளையும் அதீத துன்பங்களையும் அனுபவித்து விட்டேன் என்று நீ கலங்கிக் கொண்டிருப்பதை அறிந்துதான் இத்தனை வார்த்தைகளை உன்னிடம் சேர்த்து கொண்டிருக்கிறேன். நீ சந்தித்த அதிகப்படியான துன்பத்திற்கு நிகராக அதீதமான சந்தோஷத்தையும் சந்திக்கதான் போகிறாய். உனக்கான வாசல் திறக்கப் போகின்றது. நிச்சயம் உனக்கான பதிலை பெற்று நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியையும் மீட்டெடுப்பாய். உன் பெற்றோரை பற்றி கவலைப்பட நான் இருக்கின்றேன். இன்று முதலே, இந்நொடி முதலே அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாக இருக்கவும் கற்றுக்கொள். உன் வேண்டுதலை இந்த அப்பா நிறைவேற்றுவேன். ஆம் பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறதான் போகிறது. தயாராக இரு. நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்க்காது என்பதை அறிவாயல்லவா? நீ என்றும் என்றும் சந்தோஷமாக தான் வாழ்வாய். அதிகப்படியான சந்தோஷத்தை அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னை சுற்றி யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உன் பாதையில் நீ உறுதியாகச் செல். உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாக கொள்வேன். நீ வேண்டியதை அனைத்தும் நடத்தி தருவேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.